அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், ஏன் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் கூட சரியான முறையில் மதிக்கப்படுவதில்லை திமுக தலைமையால், திமுகவினுடைய அமைச்சர்களால், திமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளால். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சியினரை ஏதோ கொத்தடிமைகள் போன்று தங்களுடைய அடிமைகளாகவே திமுக தொடர்ந்து, இப்போதல்ல, அது ஆரம்பம் தொட்டு திமுகவுடைய வரலாறு அப்படிதான் இருந்து வருகிறது. கூட்டணி கட்சிகளை எல்லாம் மதிப்பதே இல்லை. அவர்களை ஏதோ ஏதோ அவர்களுடைய ஒரு வீட்டு வேலைக்காரர்கள் போன்றுதான் கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் வைத்திருப்பது. நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய ஐயா KS அழகிரி அவர்கள் கண்ணை கசக்கிட்டு வெளியே வந்தார். திமுகவோடு சீட்டு பங்கீடு குறித்து பேசுகிற போது அவர்கள் நமக்கு குறைவான சீட்டு தருவது கூட நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவர்கள் நம்மை நடத்துகிற விதம் இருக்கிறதே என்று கண்ணீர் வடித்து KS அழகிரி அவர்கள் வெளியே வந்தார். அதே போன்று ஐயா கருணாநிதி அவர்கள் வன்னியரசு அவர்களிடத்தில் நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று அவரை நோக்கி கேட்டதாக அவர் சொல்லிய செய்தி, நிறைய செய்திகள் இருக்கிறது. திமுக குறித்து பேச வேண்டும் என்றால் திமுக மற்ற கட்சியினரை, மற்ற கட்சியினுடைய தலைவர்களை, மற்ற கட்சியினுடைய தொண்டர்களை நடத்துவதில்லாமே. அப்படிதான் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களையும் அவமானப்படுத்தக்கூடிய வேலைகளை திமுக செய்து வருகிறது. ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மற்றவர்களை போன்று ஒரு 2 சீட்டு வேணும், அந்த சீட்டு நமக்கு கிடைச்சிருக்கு, கிடைத்த சீட்டை மட்டும் தக்க வைத்தாலே போதும், தன்மானமாவது சுயமரியாதையாவது கொள்கையாவது கோட்பாடாவது அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அடுத்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட கிடைத்தால் நாம் முழுமையாக திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களாகவே நாம் இருந்து விடலாம் என்கிற ரீதியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில், கட்சிகளுக்கு மத்தியில் அண்ணன் வேல்முருகன் அவருடைய செயல்பாடு உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வாழ்த்துதலுக்குரியது. அண்ணன் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் திமுகவினுடைய பல தவறுகளை ஆரம்பத்திலேயே அவர் சுட்டி காட்டி தான் வந்தார். இப்போ கடந்த சில நாட்களாக திமுக அரசினுடைய நிர்வாக சிக்கல்களை, நிர்வாக சீர்கேடுகளை, திமுக அரசினுடைய தவறுகளை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் திமுகவினுடைய தலைவர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள் இவர்கள் எல்லோரையுமே கடுமையாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் விமர்சனம் செய்து வருகிறார். திடீரென்று சமீப காலமாக அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய இந்த விமர்சனத்திற்கு மிக முக்கியமான காரணமாக எது பார்க்கப்படுகிறது அப்படின்னா, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்புகள் தான். கடுமையான பாதிப்புகளுக்கு மக்கள் ஆளானார்கள். ஆனால் அரசு, திமுக அரசு மழை வெள்ள பாதிப்புகளை சரியாக கையாண்டதா, மக்களுடைய குறைகளை தீர்த்து வைத்ததா, மக்களுக்கான இழப்பீட்டை, நிவாரண தொகையை சரியாக வழங்கியதா என்று கேட்டால் அதற்கான பதில் மக்கள் திமுக அமைச்சர்களை, திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, துணை முதலமைச்சரை அணுகிய விதத்திலேயே தெளிவாக தெரிந்தது. பொன்முடி அவர்கள் மீது சேறு வாரி வீசப்பட்டது. விக்கிரவாண்டியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களை மக்கள் சிறைபிடித்தார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரை கடுமையான கேள்விகள் எல்லாம் எழுப்பி நீங்க என்ன போட்டோ ஷூட்டுக்கு இங்கே வந்தீங்க என்று சொல்லி மக்கள் அவரை விரட்டி அடித்த செய்தி காட்சிகள் இதெல்லாமே திமுக அரசு இந்த மழை வெள்ள மீட்பு பணிகளை, நிவாரண பணிகளை சரியான முறையில் நடத்தவில்லை என்பது மிக தெளிவாகவே நமக்கு தெரிந்தது. மக்களுடைய பிரதிபலிப்பாக அண்ணன் velmurugan அவர்கள், அதிலும் அவர் சார்ந்த பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி அதிக அளவில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது, அவருடைய மாவட்டம் அதிக அளவில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அப்ப மக்கள் அவரிடம் கோரிக்கைகளை வைக்கிற போது அவர் அந்த கோரிக்கைகளை அரசை நோக்கி வைக்கிறார். ஆனால் அரசு செவி சாய்க்காத பட்சத்தில் திமுக அரசை நோக்கி கடுமையான விமர்சனங்களை அண்ணன் velmurugan அவர்கள் வைக்கிறார். அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான விமர்சனம் என்னன்னா, 2000 ரூபாய் இவங்க கொடுக்குறாங்க குடும்ப அட்டைதாரர்களுக்கெல்லாம் மழை வெள்ள பாதிப்பு நிவாரணமாக 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. என்ன பிச்சை காசா நீங்க போடுறீங்க? இந்த 2000 ரூபாயை வைத்து என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசியில் 2000 ரூபாய் வச்சு என்ன செய்ய முடியுங்க? குறைந்தபட்சம் ஒரு 10,000 ரூபாயாவது குடும்ப அட்டைக்கு தர வேண்டாமா? அதே போன்று விளையும் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு உரிய நிவாரணத்தை தர வேண்டாமா? நீங்கள் வந்து சென்னையில் மழை வந்தால் சென்னையில் மழை வெள்ள பாதிப்புகள் வருகிற போது பணம் படைத்தவர்களுக்கெல்லாம் கூட 6000 ரூபாய் கொடுக்குறீங்க, வீடு தேடி வீடு வீடாக போய் கொடுக்குறீங்க. தென் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்புகள் வந்தால் கூட 6000 ரூபாய் கொடுக்கிறீர்கள். ஆனால் வட மாவட்டங்களில் பாதிப்பு வந்தால் மட்டும் ஏன் 2000 ரூபாய் கொடுக்குறீங்க? ஏன் இந்த பாகுபாடு, ஏன் இந்த பாரபட்சம் என்று அண்ணன் velmurugan அவர்கள் மிகச்சரியான ஒரு கேள்வியை எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் அந்த நிவாரண உதவியை கூட, அந்த 2000 ரூபாயை கூட இன்னும் கொடுக்கலையே நீங்க. மக்கள் சாலையில் இறங்கி போராடுகிறார்கள், வீதிக்கு வந்து நின்று போராடுகிறார்கள், சாலை மறியல் செய்து போராடுகிறார்கள், என்னிடம் கேள்வி எழுப்புகிறார்கள், மக்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஒரு அரசு மக்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் வருகிற போது மக்களின் பக்கம் நின்று மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் ஒரு அரசினுடைய கடமை. ஏன் நீங்கள் இதை செய்யவில்லை என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் திமுகவை நோக்கி எழுப்புகிறார். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் நடந்த அண்ணன் velmurugan அவர்களுடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதில் அவர் சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் திமுகவை நோக்கி வைத்தார். அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையிலேயே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், துணை முதலமைச்சர் இங்கே வர்றாரு என்னுடைய தொகுதிக்கு, ஆனால் எனக்கு தகவல் தெரியாது. சட்டமன்ற உறுப்பினரிடம் தகவல் தெரிவிக்காமல் துணை முதலமைச்சர் எதற்காக இங்கே வருகிறார்? அப்ப நான் இங்கே இருந்து, அதுவும் உங்களுடைய கூட்டணி கட்சியிலே இருக்கிறேன், நான் எதிர்கட்சியும் இல்லை, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கே மரியாதை தரல, நீங்க ஒரு தகவல் கூட சொல்லாமல் வருகிறீர்கள் என்றால் எப்படி? அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறோம் என்கிற ஒரு கேள்வி எழுப்புறார். அது மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் சில பகுதிகளை எல்லாம் ஆய்வு செய்வதற்கு கோரிக்கைகளை வைத்ததாகவும், ஆனால் அவர் அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை என்கிற குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார். இதெல்லாவற்றையும் தாண்டி முன்னாடியெல்லாம் நாங்கள் தேர்தல் பரப்புரையின் போது அமைச்சர்கள் அவங்க வந்து நேரடியாக எங்களை அழைத்தார்கள். அன்றைக்கு அமைச்சர்கள் இல்லை, திமுகவினுடைய வேட்பாளராக போட்டியிட்டவர்கள், இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் எங்களை நேரடியாக எங்களை அழைத்து பேசுவார்கள். ஆனால் இப்போ அமைச்சர்கள் எல்லாம் நேரடியாக அழைப்பதே இல்லை, அவர்களுடைய உதவியாளர்களோ இல்லை வேறு யாரோ எங்களை வந்து அழைக்கிறார்கள். ஏன் அமைச்சருக்கு அழைத்தால் என்ன, அதிகார மமதை ஏறி போய்விட்டது அமைச்சர்களுக்கு என்று சொல்லி திமுகவினுடைய அமைச்சர்களை சாடுகிறார். திமுகவினுடைய அமைச்சர்களுக்கு அதிகார மமதை, அதிகார திமிர் ஏறி இருக்கிறதா என்று கேட்டால் அதற்கு பல அமைச்சர்களை நாம் உதாரணமாக சொல்லலாம். அதில் மிக முக்கியமாக ஒரு அமைச்சரை சொல்ல வேண்டும் என்றால் அமைச்சர் பொன்முடி அவர்கள். இப்படிதான் மக்களை சந்திக்க போன பொன்முடி அவர்கள் மக்களை போய் சந்திக்காமல், மக்களை போய் சந்திப்பதை விட்டுவிட்டு காரில் இருந்து அப்படி உங்க குறை என்ன, உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க என்று சொல்லி மக்களை அவமானப்படுத்தி தன்னுடைய அதிகார திமிரை காட்டியதன் விளைவுதான் அவர் மீது மக்கள் சேற்றை வாரி வீசினார்கள். ஆனால் வேல்முருகன் அவர்கள் இது போன்ற நிகழ்வுகளை தான் குறிப்பிட்டு பேசுகிறார். மக்களுக்கு மட்டுமல்ல, எனக்கே அப்படிதான் நடக்கிறது, என்னையே இவர்கள் பொருட்படுத்தவில்லை என்று அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையிலேயே கள நிலவரத்தை அப்படியே வைக்கிறார். நான் சுயமரியாதை உள்ளவன், இப்படி சுயமரியாதையெல்லாம் இழந்தெல்லாம் ஒரு இடத்தில் இருக்க முடியாது. இந்த கூட்டணியில் தொடர வேண்டுமா இல்லையா என்பது குறித்து நாங்கள் பரிசீலிப்போம் என்று அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூறி வருகிறார். அண்ணன் வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அரசியலுக்கு, அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சித்தாந்தத்திற்கு, அவருடைய பயணத்திற்கு திமுக செட் ஆகாது, செட் ஆகாது. ஆனாலும் அந்த திமுகவோடு போய் அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் ஏன் நிற்கிறார்கள் என்கிற ஒரு வருத்தம் தொடர்ந்து நமக்குள் இருந்து வருகிறது. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இப்போது துணிச்சலோடு திமுக அரசை எதிர்த்து கேள்விகள் கேட்பது உண்மையிலேயே வாழ்த்துதலுக்குரியது, பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அது மட்டுமல்லாமல் அவர் என்ன கருத்தை கூடுதலாக சொல்லியிருக்கிறார் என்றால், அவருடைய தொகுதியில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், மக்களுக்கு அவர் கொடுத்த அந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்ற முடியல. ஏனென்றால் அரசு அதை நிறைவேற்றி தரவில்லை. அந்த வாக்குறுதிகளை எல்லாம் அரசு நிறைவேற்றாமல் இருக்கிற போது நான் அரசை விமர்சனம் செய்கிறேன், அரசை நோக்கிய கேள்விகளை வைக்கிறேன். ஆனால் என்னுடைய விமர்சனத்திற்கு பதிலளிப்பதை விட்டுவிட்டு நான் திமுகவினுடைய சின்னத்தில் போட்டியிட்டேன் என்று சொல்லி எனக்கு எதிரான எதிர்வினைகளை திமுக ஆற்றினால் என்னுடைய எதிர்வினையும் கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் திமுகவுக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அநேகமாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிப்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருந்து வருகிறது. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவரும் இதே நிலையில் தான் இருந்து வருகிறார். ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் துணிந்து பேசுகிறார், திமுகவை விமர்சிக்கிறார், உள்ளதை உள்ளபடி சொல்கிறார். என்ன நடந்தாலும் பார்க்கலாம், நமக்கு நம்முடைய உரிமைதான் முக்கியம் என்று சொல்லி அவர் பேசுகிறாரு. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தெரியும், அண்ணன் வேல்முருகன் அவர்கள் எந்த அளவிற்கு திமுக அரசால் புறக்கணிக்கப்படுகிறாரோ அதை விட அதிக அளவில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார். அண்ணன் வேல்முருகன் அவர்கள்ட்ட சட்டமன்றத்தில் பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்கலையா, 7 செகண்ட்ல பேசி முடிங்கன்னு சொல்றாங்களாம். அப்போ அதை தாண்டி அவர் வந்து பேசினா அங்கே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் எல்லாம் ஒரு மாதிரி நக்கல் பண்ணி அண்ணன் வேல்முருகன் அவர்களை பேசுவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறார். இது ஒரு புறம் இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன நிலை, அவருடைய கட்சிக்கு என்ன நிலை? கட்சியினுடைய கொடி கம்பத்திற்கே பாதுகாப்பில்லை, கொடியேற்றுவதற்கே அனுமதி இல்லை. விடுதலை சிறுத்தைகள் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எங்கேயுமே ஒரு பாதுகாப்போடு சுதந்திரமாக கொடியேற்றுவதற்கான அனுமதி திமுக கொடுக்கல. தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளையும்.
ஆனாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம் என்று சொல்லி பல இடங்களில் திமுகவினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டாமல் திமுகவோடு சமரசம் செய்து கொண்டிருப்பதுதான் நம்மை போன்றவர்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. இப்போது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் துணிந்து பேச வந்திருக்கிறார். திமுக அரசினுடைய கையாலாகாத்தனத்தை, திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை, திமுகவினுடைய தலைவர்களுடைய மமதையை, அதிகார திமிரை தட்டி கேட்கக்கூடிய நபராக கூட்டணியில் இருந்து கொண்டே அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசுவதை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். தனக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாத கூட்டணியிலிருந்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வெளியேறி தன்னுடைய சுயமரியாதையை எப்படியும் காப்பாற்றி விடுவார். அண்ணன் திருமாவளவன் அவர்களும் தன்னுடைய சுயமரியாதையை காப்பாற்றுவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.